புடிங்களா? ஐயே.
First half, first time out Ayangudi. Ayangudi அணியினர்கள் 10 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடிய மணக்காடு அணியினர்கள் 6 வெற்றி புள்ளிகளையும் 4 புள்ளி முன்னிலையில் ஆயங்குடி.
இவர் என்ன பண்ணுவான்னு தெரியலையா? ஐயோ, இவரெல்லாம் ஒன்றும் போக முடியாது, இவர் பரண்டுவார். தொட்டு போப்பா. எல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துடும் குரூப்பு. இவங்க ஃபுல்லாக இருக்காங்க, தூக்கி வெளில போட்டுருவாங்களா? ஆ ஆ பா, தொட்டு போப்பா. இல்லையா? ஆடிங்க, வந்தா போய், போனா போய். தூக்க.
25, 26, 27, 28, 29, 30.
ரைட் அவுட்டா? ஐயோ, ஃபுல்லாக வந்து முடிஞ்சு போச்சா? கரக்கரப்பா போதும். இவன் யாரு? ஐயய்ய, யாரு இது? டீ கடை உக்கா பண்ணி எல்லாம் எதுக்கு அனுப்புறீங்க தெரியல.
ஆயங்குடி 14 வெற்றி புள்ளிகளையும் மணக்காடு 7 வெற்றி புள்ளிகளையும்.
குடிங்களா? குடிக்கலாம் ஒரு நேரத்துக்கு. குடிங்களா? தூக்கு. Out, right out.
Raid Sam 2 point, bonus 1 point, 3 point.
வந்துட்டா. இந்த கூட வேணுமா? அந்த கூட வேணுமா?
ஆண்ட்ரோஸ் எங்க இருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆண்ட்ரோஸ் எங்க இருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எல்லாம் காலி.
நீங்க 40, இங்க 2.
ஐயோ, தொட்டான். தொட்டான். வாய்ப்பு கம்மி தான். பிரச்சனை போயிருக்கான் பாப்போம்.
அது வந்துட்டான்.
இதுல 10,000 சரக்கு ஏறும். தூக்கு தூக்கு. ஆ ஏ ஐயா, ஏ பிடிச்சேன். ஆ வாய்ப்பே இல்லை. ஆ இதுக்கப்புறம் வந்து
ஏய், மூணு பேரும் உள்ள வராங்க, மூணு பேரும் வெளில அனுப்பு.
இது என்ன தொப்பையா
துறையை வச்சு பார்த்தா ஏதாச்சும் பண்ணுவோம்.
ஐயோ, பிடிக்குமா? ஏதாவது தொட்டு போமா? இங்கே படுத்துக்குமா?
மணக்காடு 7 வெற்றி புள்ளிகளையும் ஆயிங்குடி 24, 23.
பரவாயில்ல, தள்ளி போயிட்டு வயிற்றோட. 2 பாயிண்ட் பா, 2 பாயிண்ட்.
ரெண்டு பாயிண்ட் அங்கே சொல்லுங்கப்பா, 2 பாயிண்ட்.
ஐயோ,
அவரு தப்பா சொல்றாரு, 2 பாயிண்ட் அவரை சொல்ல சொல்லுங்க. போடா, இன்னொரு ரைடு போடா மச்சான்.
சிரிப்பை பாரு.
25, 26, 27.
போடு, தூக்கி எல்லாம் தூக்கிட்டு போ. வயிற்றுல தள்ளிட்டு போ. இங்கே ஏறிட்டாரா போனஸ்லாம்? 5 பேர் போனஸ் கிடையாதா?
6 பேர் இருந்தாங்க போனஸ்.
3 பாயிண்ட்.
Half time side change. Half time side change. Manakkadu அணியினர்கள் 12 வெற்றி புள்ளிகளையும் ஆயிங்குடி அணியினர்கள் 23 வெற்றி புள்ளிகளையும். எல்லாம் லைன் விட்டு தள்ளிடுங்க.
என்ன அவளை கூட
அண்ணே எல்லாரும் கோட்டை விட்டு வெளில நின்னுங்கண்ணே.
அவளை டிஃபென்ஸா இருக்காங்க. தூ, ஐயே, இவனை தூக்குங்க, தூக்குங்கடா. ஐயே, எதுக்கு தூக்காம இருக்காங்க? தூக்கிடலாமே அவனை, அழகா தூக்கி போட்டுடலாமே. ஏய், புடிச்சானா?
25, 26.
வாஷ் அவுட் போடுறாரு, 2 வாஷ் அவுட் போடுறேன்.
பிடிக்காதடா, போ. தூக்கு.
லைன் டச்.
இவனை பிடிங்கப்பா, பாயிண்ட். இவனை பிடிக்கணும், இந்த பையனை பிடிச்சாதான் வேலையும். ஏய், இவனை பிடிங்கடா.
போடு, பாயிண்ட போடு.
1+3 point Manakkadu.
ஆ.
நாங்கெல்லாம் பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசுவோம்.
மணக்காடு அணியினர்கள் 17 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடிய ஆயிங்குடி 25 வெற்றி புள்ளிகளையும்.
போயிட்டாங்க. புடிங்கடா டேய்.
ஏய், தொடாதடா.
தூக்குங்கடா. கொஞ்ச நேரம் தூக்கி இருக்கலாம் அவனு. ம். குட்டையா தான் இருக்கான், தூக்கி வெளில தள்ளி இருக்கான். நம்ம அவன் குட்டையா தான் இருக்கான், தூக்கி வெளில அங்கே கொண்டு வீசணும். ம்.
25, 26, 27.
ஏன் ஆயிங்குடி போனஸா? போட்டாச்சா? நம்மளுக்கு போனஸ் தானே இப்போ? சரி, சரி. அவ்வளோதான்.
ஐயோ.
போனஸ் போட்டாரு அவரு. வீடியோ இருக்கு.
வீடியோ இருக்குப்பா, கேமரா இருக்கு இங்க. நாங்க அப்புறம் லைவ்ல காமிச்சோம்.
ரிவ்யூ வேணா பாக்கட்டும்.
இவனை தூக்கணும்ப்பா. இவனை தூக்க வேண்டிய குட்டியா.
யாரும் ரைடு விடாத, நீனே போடு.
ஏய், அவனை விடாதீங்க.
அடிக்காத, அடிக்காத.
அடிக்காத.
மணக்காடு 19, ஆயிங்குடி 26.
என்ன எவ்வளோ இருக்குங்க?
ரெண்டு ரைடு.
25, 26, 27.
போனஸ் போடு ஃபர்ஸ்ட். அதான்.
அடிச்சு தூக்குடா, போன அஞ்சு பேரை கொண்டு வாடா.
போட, போனஸ் சார். கோடே இருக்காங்க. போட்டாச்சு, அவ்வளோதான். ஆ, ரைட்டு. ஆ, போனஸ் போட்டாச்சு. ம். போனஸ் தான் போட்டாரு.
Second half, first time out Manakkadu.
தூக்கிட்டு வாங்கப்பா.
மணக்காடு 20, ஆயிங்குடி 26.
ஆர்த்தி, அங்க இருங்க, அங்க இருங்க. இந்த படத்துல, பருத்தி வீரன் படத்துல எதுக்கு?
ஏய், அடிக்காதீங்கடா, சின்ன பையன்டா, டேய்.
ஏய், அடிக்காதீங்க. விட்டுருங்க. போனஸ் போட விடாதீங்க.
அடிக்காதீங்க, சின்ன பையன்.
ஆ.
கபடி எல்லாம் பாக்குறீங்களா இல்லையாடா? அடிங்கடா கபடி.
ஆடிச்சு பரண்டி போடா போட்டு.
25, 26, 27.
போனஸ் போடு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். தொட வேணாம். போடு, அவனா போனஸ் போட வச்சு. ஆ ரைட்.
இன்னொரு பாயிண்ட் எடுத்துட்டா போ. இன்னொரு அடி டயத்தை வெயிட் பண்ணாத அடி.
ஆ போனஸ். ஆ ஆ ஆ right.
Third raid.
போனஸ்லாம் போடக்கூடாது. ஆ தூ, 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 தூ.
அட ஏன்?
ஐயே,
Second half first time out Ayangudi. Manakkadu 20, Ayangudi 27. Manakkadu 20, Ayangudi 27.
Bonus போட்டு போயிட்டு இருக்கலாம்.
21.
ஏற்கனவே போனஸ் முன்னாடி 20 பாயிண்ட். பாத்து சொல்லுங்க. அவர் பாய் நீங்க நோட் பண்ணி சொல்லுங்க. அங்க முன்னாடி வர சொல்லுங்க அவரை.
21 தான்.
போனஸ், ஆ போனஸ் போட்டு அவ்வளோ போட்டாச்சு. ஆ போடு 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 போடு, தூ, தூ, தூ. சரி சரி, விடு, விடு, விடு. 4 பாயிண்ட். ஆ ஆ
போனா மீட்டர் வா வா.
வீடியோ கரெக்டா எடுத்து.
மணக்காடு 26, ஆயங்குடி 27. ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். மணக்காடு 26, ஆயங்குடி 27. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
ஒழுங்கா தொட்டு வர சொல்லு.
ரெண்டு ரெண்டு மச்சான்.
போனஸ் கிடையாது,
வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா
போனஸ் கிடையாது.
மணக்காடு 27, ஆயங்குடி 27. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி.
இவனை பிடிங்க.
தொடாத தொடாத.
ஆனா வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. பிளேயர்ஸுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
இவ்வளோ
25, 26, 27, 28.
அவுட் அவுட் அவன் அவுட் அவுட்.
Ayangudi second half second time out, no more time out. Ayangudi 28, Manakkadu 31. Manakkadu 32, Ayangudi 30. கடைசி 3 நிமிடம்.
சும்மா ஆட்டம் முடிஞ்சு போச்சு. சும்மா ஆட்டம் இருந்தா போதும். லாஸ்ட் ரைடா? இன்னும் ரைடு இருக்கா?
இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. ஆளுக்கு 2 ரைடு இருக்கு.
தூக்கலாம் வேணாம், தூக்கலாம் வேணாம். ஏய், அவசரப்படாத.
மணக்காடு 32, ஆயங்குடி 31.
போனஸ் போடு, போடு போனஸ்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். மணக்காடு 33, ஆயங்குடி 32. 33, 32. மணக்காடு 34, 35, ஆயங்குடி 32.
அடிக்காத, அவசரப்படாத. போட்டு போட்டு, போட்டு போட்டு. லாஸ்ட் ரைடா? சும்மா ஆடினா போதும், டயத்தை ஓட்டுங்க போதும். டயத்தை ஓட்டுங்க.
போனஸ் மட்டும் போடு.
டயத்தை ஓட்டுங்க, டயத்தை ஓட்டுங்க. ஏமாந்துடாத. டயத்தை ஓட்டுங்கப்பா. போடு போனஸ், போடு போனஸ். ஐயோ.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஹலோ. மணக்காடு 32, ஆயங்குடி 29. மணக்காடு 32.
அவனை விட்டு வெளில போச்சு. ஒரு ரைடு இருக்கு.
போனஸ் போடலாமா? வாய்ப்பு இருக்கா? மாட்டி.
மணக்காடு 35. லாஸ்ட் ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். மணக்காடு 35, ஆயிங்குடி 33. 2 புள்ளிகள் முன்னிலை மணக்காடு. மணக்காடு 37, ஆயிங்குடி 34. அண்ணா, வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. மணக்காடு 37, ஆயிங்குடி 34.
கோட்டை விட்டு வெளில வாடா.
அந்த கோட்டோட வெளில என்ன? அதை பாருங்க, லைன் போய் நிக்கிறீங்க. நீங்க வெளில நிக்கிறீங்களா? ஆடியன்ஸ் கொஞ்சம் வெளில போங்க. 26, 27, 28, 29. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் மணக்காடு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த ஆயங்குடி அணியினருக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.